வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று புதன்கிழமை மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு காலையில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நம்ம வீடியோ எடுத்த நேரம் எட்டு மணியிலிருந்து எட்டு முப்பதுக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் நார்மலாக தான் இருந்தாங்க. அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. விரைவு தரிசன வளாகமான நூறு ரூபாய் கட்டண தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு சில பக்தர்கள் தான் அந்த தரிசன வரிசையில் போயிட்டு இருந்தாங்களே தவிர மற்றபடி வளாகம் காலியாக தான் இருந்தது. நம்ம திருச்செந்தூர் சேனலை யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற அனைத்து சமூக வலைதளங்கள்லையும் ஆரம்பம் முதல் இப்போ வரைக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இன்னமும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையில் வச்சு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே சொக்கப்பனை கொளுத்துவாங்க. இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வர்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே கடற்கரைக்கு வாங்க, சொக்கப்பனை பார்க்கலாம். நேரடியாக பார்க்க முடியாதவங்களுக்கு தான் நம்ம திருச்செந்தூரில் நான் இருக்கேன்ல, வீடியோவை அப்டேட் பண்ணுற மக்களே. சென்னை சைட்லலாம் மழை அதிகமாக இருக்குது. சாலைகளில் தண்ணி தேங்கி நின்று வெள்ளம் போகிற அளவுக்கு மழை விழுது அப்படின்னு சொல்லி நியூஸ்லலாம் பார்த்தேன். நிறைய வீடியோஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். மக்கள் அனைவரும் சேஃபாக இருங்க. அது என்னவோ தெரியல, இந்த டிசம்பர் மாதம் நெருங்கினாலே இயர் எண்டு சேலு, இயர் எண்டை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அந்த கம்பெனி ஃபினான்ஸ் இதுலலாம். அந்த மாதிரி தான் கடவுளுக்கும் மேலேருந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் நெருங்கிட்டு மழை வெள்ளத்தெல்லாம் அனுப்பிச்சி விட்டுருங்க அப்படின்னு. அதுவும் குறிப்பாக தலைநகரை தான் அதிகமாக டார்கெட் பண்ணுறாங்க. என்னதான் நம்ம வீடியோக்காக ஒரு ஃபன்னாக பேசினாலும் அந்த சூழலில் அங்கே கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு தான் அதோட வழி தெரியும். ஸோ சேஃபாக இருங்க மக்களே. தொடர்ந்து நம்ம திருச்செந்தூர் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.